உலகெங்கிலும் இருக்கும் astro divine நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. 2026 ஆங்கில புத்தாண்டு பிறக்க போகிறது. இன்னும் எண்ணி 54 நாள், 54 நாள் தான் சார் இருக்கு. இந்த 54 நாளுக்குள்ள நம்ம புத்தாண்டு வரப்போகிறது. சரி, பழையன கழிதலும் புதியன புகுதலும். 2025 ஒரு வகையாக முடிஞ்சு போச்சு. 2026 நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம வாழ்க்கையில் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத ராசி ரீதியாக பார்க்கிறோம். வகையில் முக்கியமாக இந்த வருஷம் குரு பகவான் உச்சம் பெறுகிறாருங்க. கடகத்தில் உச்சம் பெறுகிறார். தான் இந்த வருடத்தோட டாப் ஹைலைட். 12 வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய அற்புத விஷயமாக குரு உச்சம் பெறுகிறார். அதனால நிறைய பேருக்கு நல்லது நடக்க போகுது. சனி வக்கர நிவர்த்தி அடைந்து விடுகிறார் நவம்பர்லேயே. அப்பா சாமி வக்கர நிவர்த்தி அடைஞ்சிருப்பா. அப்போது சனியினுடைய கோர தாண்டவமெல்லாம் சரியாகி 2026 குரு பகவானோட உச்சம் நடந்து எல்லாருக்கும் பணமழை கொட்ட போகிறது. யார் யாருக்கெல்லாம் இவ்வருடம் சிறப்பாக இருக்க போகுது, யார் யார் வாழ்க்கையெல்லாம் மாற்றங்கள் வரப்போகிறது, வெளிநாடு யார் போக போகிறீங்க, குழந்தை யாருக்கு பிறக்க போகுது, நிறைய நல்ல விஷயங்கள் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் என்னங்கிறத ராசி ரீதியாக பார்த்து விடலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த 2026 எப்படி இருக்க போகிறது? 2026 ஜூன் வரைக்கும் ஒரு மாதிரி இருக்கும், ஜூனுக்கு அப்புறம் ஒரு மாதிரி இருக்கும். 2026 பொறுத்த வரைக்கும் நண்பர்களே, இந்த குரு பகவான் 7ஆம் இடத்தில் இருக்கிறார். 7ஆம் இடத்தில் குரு பகவான் இருந்தால் பிரிந்த காதெல்லாம் ஒன்றா சேருங்க. பிரிந்த காதெல்லாம் ஒன்றா சேர்ந்துரும். என்ன நினைச்சாலும் சக்கை கரும்பு என்றாலும் சர்க்கரை தானே மிச்சம் இருக்கும்னா, பிரிந்த காதல் என்றாலும் பிரியம் தானே மிச்சம் இருக்கும்னா. அப்போ 7ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கும் பொழுது என்ன ஏற்படுகிறது என்றால், ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால் பிரிந்த காதலர்கள் ஒன்று சேர்கிறீர்கள், டைவர்ஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் சரியாகுது. அதே மாதிரி 7ஆம் இடத்து குரு பகவான் உங்களை ஃபாரின் அனுப்புறார். வெளிநாடு போறீங்க, வாழ்க்கையிலே கனடா போறது, அமெரிக்கா போறது, ஆப்பிரிக்கா போறது, எல்லா நாடுகளுக்கும். நான் ரொம்ப நாள் ஆசை சார் எனக்கு வெளிநாடு போகணும்னு, கவலைப்படாதீங்க, போயிடுவீங்க. 7ஆம் இடத்து குரு பகவான் ஒரே துக்கா தூக்கி கொண்டு போயிடுவார். அடுத்ததாக 7ஆம் இடத்தில் இருக்கின்ற குரு பகவான் உங்களுக்கு வந்து புதிய நண்பர்களை பார்ட்னர்ஸாக அறிமுகப்படுத்துறார். உங்கள் வாழ்க்கையிலே புதிய புதிய பார்ட்னர்ஸ் எல்லாம் வருவாங்க. நான் ஒரு பிசினஸ் பண்றேன் சார், எனக்கு மட்டும் ஒரு சரியான கட்டாரி நல்ல ஒரு பார்ட்னர் கிடைச்சா என் லைஃப்ல நல்லா முன்னுக்கு வருவேன். கவலைப்படாதீங்க, சூப்பரான பார்ட்னர் ஒருத்தர் உங்களுக்கு கிடைச்சிருவாரு. உங்கள் வாழ்க்கை அடுத்த படிநிலையை நோக்கி நகர்கிறது. அடுத்ததாக தனுசு ராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடத்து குரு பகவான் வேற என்ன பலன்கள்லாம் தருவார்னா, 7ங்கிறது என்னன்னா புதிய நண்பர்கள், விஐபி ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவாங்க, அதெல்லாம் கிடைக்கும். 7 இருக்கின்றவர் 7லிருந்து 5ஆம் பார்வையாக உங்களுடைய 11ஆம் இடத்தை பார்க்கிறார், 1ஐ பார்க்கிறார், 4ஆம் இடத்தை பார்க்கிறார், லக்னத்தை சுகஸ்தானத்தை பார்க்கிறார். இப்போ குரு பகவானுடைய இந்த பார்வை எல்லாம் ப்ரமோஷனு, அடுத்த லெவல் இது, இதெல்லாம் ஜூனுக்குள்ள பண்ணிக்கோங்க. ஜூனுக்குள்ள உங்களுடைய லெவல்ல அடுத்த லெவல் போயிடுங்க. சார் நான் வந்து இந்த கம்பெனியில் வந்து சாதாரண இதாக வந்தேன் சார், சின்ன கேமராமேனாக வந்தேன் சார், இப்போ நான் வந்து சப் எடிட்டர் ஆகி எடிட்டராக போகிறேன் சார், அந்த மாதிரி வாழ்த்துக்கள். அடுத்தடுத்த படிநிலை நோக்கி உங்கள் முன்னேற்றத்தை தொடருங்கள். இதை மட்டும் ரொம்ப ரொம்ப சின்சியராக வச்சுக்கணும். அதே மாதிரி தனுசு ராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடத்து குரு பகவான் 8இல் மறைகிறார். 8ஆம் இடத்திலே குரு பகவான் மறையும் பொழுது என்ன ஏற்ப, 1 4க்குடையவர் என்பதால் ராசிநாதன் மற்றும் 4க்குடைய உயர்கல்வி உயர் பதவிக்குடையவர் 4 8ஆம் இடத்தில் மறையும் பொழுது என்ன ஏற்படுகிறதுனா, உங்களுடைய வாழ்க்கையில சுகஸ்தானம் என்பது கெடுகிறது. தாயார் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகள் என்பது வருகிறது. தாயார் அம்மாவுடைய உடல்நிலையில ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்க வேண்டிய கட்டாயங்கள் ஏற்படுகிறது. 1 4 கூடியவர் 8ஆம் இடத்தில் மறையும் பொழுது இதெல்லாம் நடக்கும். You need to be most most careful during this time. அதே மாதிரி மூன்றாவது தனுசு ராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடத்து குரு பகவான் 5ஆம் பார்வையாக, 8ஆம் இடத்து குரு பகவான் 5ஆம் பார்வையாக 12ஐ பார்ப்பதைப் போலவே ரெண்டையும் பார்க்கிறார். நண்பர்களே, ஹெல்த் is வெல்த்னா குரு பகவான் மட்டும்தான் கல்லீரலின் கடவுள்னு சொல்லுவாங்க. என்னது? கல்லீரலின் கடவுள். நண்பர்களே, இந்த கல்லீரலை பொறுத்த வரைக்கும் இது எப்ப சினுங்கும் எப்ப என்ன செய்யும்னு யாருக்குமே தெரியாது. இன்னைக்கு யூடியூப் எடுத்து பார்த்தீங்கன்னா பார்க்குறவன் பூரா liver cirrhosis, liver cirrhosis, liver cirrhosis எல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு கட்டத்துக்கு மேலே மது பழக்கத்திற்கு அடிமையாகும் பொழுது என்ன ஆகுது? கல்லீரல்லாம் போயிடுது. அப்போ தனுசு ராசிக்காரர்கள் யாராவது குடிக்கிற பழக்கம் இருந்தால் தயவுசெய்து ஸ்டாப் பண்ணுங்க. ஒவ்வொரு யூடியூப்லேயும் ஓடி ஓடி போய் சொல்லிட்டு இருக்க ஒரே ஆள் நான் மட்டும்தான். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். Don't drink, don't drink, don't drink. எல்லா இடத்துலையும் சொல்கிறேன், don't drink. அது at the same time don't drink மட்டும் கிடையாதுங்க. உங்கள் உடலில் don't smoke. எது நினைத்தாலும் உங்களுடைய லைஃப்பில் எது வந்தாலும் அது உங்களுடைய வாழ்க்கையை அழிவுப்பாதை கெட்டு செல்லும் ஒரு வழிதானே தவிர நன்மை ஒன்றும் இல்லை. அதை நீங்கள் மனசார வச்சுக்கோங்க, மனசில் வச்சுக்கோங்க. எதெல்லாம் புதுசாக ஒரு கெட்ட பழக்கம் பழகுறீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஸ்டெப்பு நம்ம மரணத்தை நோக்கி முன்னுக்கு வரணும்னு அர்த்தம். புதுசாக ஒரு நல்ல பழக்கம் பழகுனா ஒரு ஸ்டெப்பு நல்லதை நோக்கி முன்னுக்கு வரணும்னு அர்த்தம். அப்போ நம்ம என்ன பண்ணுறோங்கிறது எதை பொறுத்தது? உங்களுடைய புது ஆக்டிவிட்டி பொறுத்தது. அப்போ தனுசு ராசிக்காரர்கள் you need to be most most careful. 8ஆம் இடத்துல குரு பகவான் மறையும் பொழுது அவப்பெயர் என்பது ஏற்படும். நீயா பண்ண, நீ பண்ணுவன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, நீ போய் ஏன் இப்படி பண்ண அப்படின்னு நினைக்கிற மாதிரி ஏதாவது ஒரு தவறுகளில் ஒரு சிறிய புரிதல் மிஸ்டேக்கு, ஏதோ ஒரு சின்ன தப்புல நீங்கள் மாட்டிப்பீங்க, அதெல்லாம் ஏற்படும். அதே நேரத்தில் ராசிநாதன் வந்து உங்களுக்கு குரு பகவான் 8ஆம் இடத்தில் மறைவது வந்து மனப்பிறழ்வை கொடுக்கும், நமக்கு தாழ்வு மனப்பான்மை கொடுக்கும். ஆஃப்டர் this ஜூனுக்கு அப்புறம் ஒரு தாழ்வு மனப்பான்மை அல்லது வீடு மாடு மனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பிரச்சனைகளை கொடுக்கும். வீடு வச்சிருந்தேன் சார், எங்கள் வீடு பிரச்சனை ஆயிடுச்சு, எங்கள் லேண்ட் வாங்கினேன் அது பிரச்சனை ஆயிடுச்சு, இது எல்லாத்தையும் தரும். அதே மாதிரி ராசிநாதன் 8ஆம் இடத்தில் மறையும் பொழுது மனப்பிறழ்வு, மனசுல ஏதாவது ஒரு கவலையை குழப்பத்தை கொடுத்து விட்டுரும். நான் என்ன பண்றதுன்னு தெரியல, எனக்கு ஒரே கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரியே இருக்கு, எனக்கு ஒண்ணுமே புரியல. இதெல்லாம் யார் தர்றாருன்னா இந்த குரு பகவான் ராசிநாதன் 8ஆம் இடத்துல மறையும் பொழுது இதெல்லாம் ஏற்படும். You need to be most most careful during this time. ஆகையினாலே நண்பர்களே, ஒரு தெளிவான விஷயம் என்னவென்றால் தனுசு ராசிக்காரர்கள் ஜாக்கிரதையுடன் இருங்கள், எச்சரிக்கையுடன் இருங்கள், பெருமையுடன் இருங்கள். குரு பகவானுடைய மறைவு என்பது உடல்நிலையை கெடுப்பதாகும். இந்த வருடத்தை பொறுத்த வகையிலே மிக அற்புதமான விஷயமாக நாம் கருத வேண்டியது என்றால் குரு பகவானுடைய இந்த பெயர்ச்சி தான். இந்த குரு பகவானுடைய இந்த பெயர்ச்சியில என்னென்ன நடக்க போகிறது? குரு வந்து கடகத்திற்கு பெயர்றார் ஜூன் 1ஆம் தேதி பெயர். ஜனவரியிலிருந்து ஜூன் வரைக்கும் ஒரு பலனுங்க, ஜூனுக்கு அப்புறம் ஒரு பலன் வச்சுக்கோங்க. இந்த வருடத்துடைய எண்டில் 2026 டிசம்பர் 6ஆம் தேதி ராகு பகவான் வந்து கும்பத்திலிருந்து மகரத்துக்கும், கேது சிம்மத்திலிருந்து அப்படியே கடகத்துக்கும் போறாங்க. கடகத்துல குரு இருக்காருங்க. உச்சம் பெற்ற குருவோட கேது சொல்லும்போது கோடீஸ்வர யோகம்லாம் தொடங்க போகும். அப்போ உங்களை வந்த உடனே கோடீஸ்வரர் ஆக்கணும்னா என்ன செய்யணும்? பணத்தை நிறைய உருவாக்கத்திற்கான வழிகளை ஃபர்ஸ்டே கொடுத்துடணும். நம்ம ஒரு ட்ரீம் வச்சிருக்கோம், இதை அச்சீவ் பண்ணணும்னு. அப்போ அச்சீவ் பண்ணா என்ன ஆகணும்? இப்போ இருந்து நான் ரெடி ஆகணும், அப்போ தானே பணம் சம்பாதிக்க முடியும். ஸோ அப்போது இந்த 2026 பொன்னான வருடமாக இருக்க போகிறது. உச்சம் பெற்ற குரு பகவான் 5, 7, 9 பார்க்கிறார். இந்த உலகத்தில் 8ஆம் இட காலபுருஷனுக்கு 8ஆம் இடத்தை பார்க்கிறார். நிறைய பேர் சொத்து வாங்க போறீங்க.
நிறைய பேர் அதிர்ஷ்டத்தை பார்க்கும். நிறைய பேர் 12ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 12ங்கிறது மூழ்வினை, இந்த விஷயங்கள்லாம் நடக்கிறது. இப்போது இந்த வருடத்தில் சாப நிவர்த்தியான வருடம் என்று சொல்லலாம். ஸோ என்னென்னலாம் பரிகாரங்கள் இந்த வருடம் பண்ணணும்? சனி பகவான் மட்டும் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு மீனத்தில் இருக்கிறதுனால பெரும்பாலான ஆட்கள், எல்லா ராசிக்காரர்களுமே சனியை எப்பொழுதும் பிரீத்தி செய்து கொண்டே இருப்பது நல்லது. என்னது, குரு பகவானுடைய ஆலயங்களுக்கு செல்றதை போலவே திருநள்ளாறும் நீங்கள் இதுக்கு குச்சனூர் செல்றது, இங்கெல்லாம் போய் சனி பகவானை வழிபடுங்க. மங்கள சனியாக வழிபடுங்க, பொங்கு சனியாக வழிபடுங்க. சனி பகவானுடைய கடாட்சம் கிடைச்சுட்டே இருக்கிற வரைக்குமே உங்கள் வாழ்க்கையில் எல்லா பிரச்சனைகளும் சரியாயிடும். ஏன்னா அவர் தான் டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கார். ஸோ இந்த 2026 என்னெல்லாம் பண்ணலாம்னா, பட ஆசிரியர்களுக்கெல்லாம், கதாசிரியர்கள் படம் எடுக்கணும், ரொம்ப அருமையான பீரியடுங்க. யூடியூப் சேனல் புதுசாக ஆரம்பிங்க, இப்போ ஆரம்பிங்க, சூப்பராக சக்ஸஸ் ஆவீங்க. அதே மாதிரி 2026 குறும்படம் எடுக்கிறேன் சார், ப்ரொடியூசர் கிடைக்கல, உங்களுக்கு கிடச்சிருவாங்க. அதே மாதிரி சொத்தை பார்க்கறதுனால லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறேன் சார், திருவள்ளூர் பக்கத்தில் ஒரு இடம், உள்ள ஒரு இடம் இருக்குது சார், அங்கே போய் இடம் வாங்கலாமா? எங்கே வேணால் வாங்குங்க, நீங்கள் வாங்குகிற இடம்லாம் ஓகே ஆகும். போன்ற நிறைய விஷயங்கள் இந்த வருடம் நடக்க போகிறது. கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். நமது astro divine சேனலை மாபெரும் வெற்றியடைய வையுங்கள். உலக புகழ்பெற்ற நமது விஸ்வரூப விஷ்ணு மாயா அருள் புரிந்து கொண்டிருக்கும் புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஸோ இந்த 2026 என்னெல்லாம் பண்ணலாம்னா, பட ஆசிரியர்களுக்கெல்லாம், கதாசிரியர்கள் படம் எடுக்கணும், ரொம்ப அருமையான பீரியடுங்க. யூடியூப் சேனல் புதுசாக ஆரம்பிங்க, இப்போ ஆரம்பிங்க, சூப்பராக சக்ஸஸ் ஆவீங்க. அதே மாதிரி 2026 குறும்படம் எடுக்கிறேன் சார், ப்ரொடியூசர் கிடைக்கல, உங்களுக்கு கிடச்சிருவாங்க. அதே மாதிரி சொத்தை பார்க்கறதுனால லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறேன் சார், திருவள்ளூர் பக்கத்தில் ஒரு இடம், உள்ள ஒரு இடம் இருக்குது சார், அங்கே போய் இடம் வாங்கலாமா? எங்கே வேணால் வாங்குங்க, நீங்கள் வாங்குகிற இடம்லாம் ஓகே ஆகும். போன்ற நிறைய விஷயங்கள் இந்த வருடம் நடக்க போகிறது. கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். நமது astro divine சேனலை மாபெரும் வெற்றியடைய வையுங்கள். உலக புகழ்பெற்ற நமது விஸ்வரூப விஷ்ணு மாயா அருள் புரிந்து கொண்டிருக்கும் புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.